Hi friends, welcome back to my channel. மகளிர் உரிமை தொகையில் பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான 3 இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். இந்த மாதத்துக்கான, அதாவது நான்காவது தவணையான இந்த 1000 ரூபாய் வந்து இந்த மாதத்தில் 15.12.2023 இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து நிறைய பேர் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் பண்ணிட்டாங்க. அதாவது 1,16,00,000 பேருக்கு வந்து இது வந்து பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சொல்கிறாங்க. இது மூலியமாக 1,16,00,000 பேருக்கு வந்து இன்றைக்கி வந்து 1000 ரூபாய் கிரெடிட் பண்ணியிருக்காங்க. இதில் ரெண்டாவது முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து மேல்முறையீடு பண்ணி நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எனக்கு வந்து எந்த இன்ஃபர்மேஷனுமே வரலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இன்னமுமே வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அதாவது 50% வந்து மேல்முறையீட்டு பணியானது முடிஞ்சிருச்சுங்களாம். மீதி இருக்க 50% முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து ஜனவரி மாதத்துலேருந்து இந்த தவணை வந்து செலுத்த போவதாக வந்து தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, நீங்கள் வந்து ரேஷன் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு கிடைக்காம இருந்திருக்கலாம். பட் அவங்க எல்லாருக்குமே இப்போ இதுக்கப்புறம் வந்து ரேஷன் கார்டு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மூணாவது முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கலைஞர் உரிமை தொகையானது முதல் மந்த்து ரெண்டாவது மந்த்தும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு அமௌண்ட் வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து இயர்லி இன்கம் வந்து 2,50,000க்கு மேலே உங்கள் அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தாலோ, இல்லை நீங்கள் ஏதாவது கனரக வாகனங்கள் 4 வீலர்ஸ் ஏதாவது வாங்கியிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கலாம். அதாவது நஞ்சை புன்சை 5 ஏக்கருக்கு மேலே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த தரவை வந்து அடிப்படையில் வச்சு அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் ஏதாவது ஒரு நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முதல் தவணை அமௌண்ட் மட்டும் செலுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து கேன்சல் ஆனதுக்கான காரணமாக இருக்கும். நிறைய பேர் இது தெரியாமல் நம்மக்கிட்ட கேட்குறீங்க. ஸோ இதுதான் அதுக்கான முக்கியமான காரணம். இதில் ஏதாவது ஒன்று நடந்துருந்துச்சு அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்லேருந்து அந்த அமௌண்ட் கேன்சல் பண்ணிடுவாங்க. இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.